Welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கெட்டி சால்னா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த கெட்டி சால்னா பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம பரோட்டா, சப்பாத்தி, இடியாப்பம் எல்லாத்துக்கும் நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெஜிடேரியன் சால்னா சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி பண்ணலான்றது நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் 100 கிராம் அளவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை மூடி தேங்காயிலேருந்து ரெடி பண்ண தேங்காய் பத்தை வந்து தோல்லாம் எடுத்துகிட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சோம்பு வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பட்டை லவங்கம் ஏலக்காவும் ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பிரியாணி இலை பார்த்திங்கன்னா ஒரு 2 பீஸ் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு குழம்பு மசாலா 2 டேபிள் ஸ்பூனும், கரம் மசாலா ரெட் சில்லி பவுடரும் 1 டேபிள் ஸ்பூனும், மஞ்சள் வந்து ஒரு பிஞ்ச் அளவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன பவுலில் பார்த்தீங்கன்னா முந்திரி வந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு அது கூடவே கசகசா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சது எடுத்துக்கோங்க. இந்த முந்திரியும் கசகசாவும் நம்ம ஊற வச்சு ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த சால்னா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயம் வந்து 2 பெரிய வெங்காயமும் தக்காளி ஒரு 2 சின்ன தக்காளியும் நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. அது கூடவே கொத்தமல்லி கருவேப்பிலையும் நல்லா வெட்டி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு தேங்காய் பத்தையை மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து 100 கிராம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட பார்த்திங்கன்னா சோம்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்சுருந்தோம் பார்த்திங்களா முந்திரியும் கசகசாவும் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த பேஸ்ட் வந்து எப்படி திக்னஸ் இருக்கணும்னா இந்த மாதிரி எடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா வரணும். நெக்ஸ்ட்டு வந்து ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க தாளிக்கிறதுக்கு. இதில் கூடவே வந்து பார்த்திங்கன்னா பட்டை லவங்கம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஏலக்காவும் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சோம்பு வந்து ஒரு பிஞ்ச் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வெடிப்பு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம் நம்ம வெட்டி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு வெங்காயம் வதங்கலாம் அவசியம் இல்லை, அதுக்கு தக்காளியும் நீங்கள் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டுத்தையும் சேர்த்து ஒன்றாவே வதக்கிக்கோங்க. வெங்காயமும் தக்காளியும் பார்த்திங்கன்னா வந்து நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. 2 நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரியாணி இலை பார்த்திங்கன்னா ஒரு 2 பீஸ் வந்து ஆட் பண்ணிட்டு இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம பிரியாணி இலை சேர்க்கறதுனால இன்னும் நல்லா சால்னா வந்து நல்லா டேஸ்ட்டு வந்து நல்லாவே கொடுக்கும். வெங்காயமும் தக்காளியும் வதங்கினாலும் பச்சை வாசனை இன்னும் போயிருக்காது. அதனால் அந்த மூடி போட்டு பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து குக் பண்ணிக்கோங்க. மூடி எடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிடும், பச்சை வாசனைலாம் நல்லா போயிருக்கும். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் ஆட் பண்ணிட்டு பார்த்திங்கன்னா இதை வந்து மிக்ஸ் பண்ணும்போது இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு மசிச்சு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக ஒரு கொதி வந்துட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா மசாலா ஆட் பண்ண ஆரம்பிச்சிங்க. ஃபஸ்ட்டு வந்து ரெட் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் குழம்பு மசாலா பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஃபுல்லாக வெங்காயம் தக்காளி எல்லாத்துலேயும் மசாலா பரவுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிட்டு பார்த்திங்கன்னா இதையும் ஒரு மூடி போட்டுட்டு பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா வந்து 2லேருந்து 3 நிமிஷம் வந்து நல்லா வந்து குக் பண்ணிக்கோங்க. 3 நிமிஷம் கழிச்சு எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே இந்த ஆயிலெலாம் நல்லா வெளியில் வந்திருக்குது நல்லாவே தெரியும். இந்த டைம் வந்து நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. லைட்டாக கிளறி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா பேஸ்ட் வந்து அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லாவே ஃபுல்லாகவே வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப கெட்டியாக வேணும்னா நீங்கள் வந்து 1 கப்பு தண்ணி விட்டாலே போதும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து 2 கப்பு தண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி சைஸ் கப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கப்பு தண்ணி வந்து நம்ம மிக்சி அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா அதுலேயே ஆட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் இருக்கும் பார்த்தீங்களா அதை அப்படியே வந்து க்ளீன் பண்ணிட்டு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு வந்து நல்லா வந்து இதை வந்து நல்லா இன்னும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நம்ம முந்திரியும் தேங்காயும் நம்ம அரைச்சி ஊற்றிருக்கிறதுனால இந்த salna வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்டியாகவும் அதே சமயம் ரொம்ப க்ரீமியாகவும் இருக்கும். இதை நீங்கள் வந்து சப்பாத்தி பரோட்டா அதுக்கு மட்டும் வச்சு சாப்பிடாம நீங்கள் வந்து இடியாப்பம் அந்த மாதிரி இட்லி தோசை அந்த மாதிரி கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக ஒரு கொதி வந்துட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை வந்து நல்லா வந்து இந்த மாதிரி தூவி விட்டுருங்க. தூவி விட்டுட்டு இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேங்காவும் முந்திரியும் நம்ம ஆட் பண்ணியிருக்கிறதுனால இதில் பச்சை வாசனை இருக்கும். அதனால் வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா மூடி போட்டு நல்லா குக் பண்ணிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் கழிச்சு எடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து அந்த salna வந்து ரெடியானது நல்லாவே தெரியும். ஆயிலெலாம் வெளியில் வந்திருக்கும். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கடையில் போய் காசு கொடுத்து நம்ம veg salna வாங்கி சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி வீட்லேயே சிம்பிளாக அதே சமயம் ரொம்ப டைமும் எடுக்காமல் நம்ம இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த salna பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம சப்பாத்தி அந்த மாதிரி டிஃபன் ஐட்டம் வச்சு கூட சாப்பிடாம நீங்கள் சாப்பாடில் கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.